எப்பொழுதும் நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் எப்படி இருக்கும்? மக்களுக்கு அரசியலை கற்பிக்கக்கூடியதாக இருக்கும். எதற்காக தேர்தல் வருது, அந்த தேர்தல்ல யாருக்கு நம்ம வாக்கு செலுத்துவது, எதற்காக வாக்கு செலுத்துறோம், நம்ம செலுத்தும் வாக்கினுடைய வலிமை என்ன என்பது குறித்து ஏதும் அறியாமல் இவர்கள் கொடுக்கும் ஐநூறு ஆயிரத்திற்கு தங்கள் வாக்கினை விற்கக்கூடிய எமதருமை பெற்றோருக்கு இது அரசியல் வகுப்பெடுக்கும் பாடசாலையாக அமையும் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டமானது. சரி, இப்போ நம்ம எப்பொழுதும் நம்ம வாக்கு செலுத்தி ஆட்சியாளர்களை நியமனம் செய்யறோம். நம்ம எதற்காக வாக்கு செலுத்துறோம் என்பதே நமக்கு தெரியாமல் இருக்குது. முதல்ல ஒரு அரசுக்கும் மக்களுக்கும் உண்டான தொடர்பு என்ன என்பது குறித்து நமக்கு என்ன அறிவு இருக்கு அப்படின்னா, காசு கொடுப்பாங்க, நம்ம வாங்கிக்கிட்டு ஓட்டு போடணும். அதன் பிறகு நம்ம வாங்கிய காசுக்கு வாயை மூடிக்கொண்டு அவர்களுக்கு அடிமையாக இருக்கணும் என்பது மட்டுமே நமது புரிதலாக இருக்கு. ஆனா உண்மையில் ஒரு அரசுக்கும் அந்த மக்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னா, ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான தொடர்பு என்னவோ அதுதான் அரசுக்கும் மக்களுக்கும் உள்ள தொடர்பு. ஒரு தந்தை, அவருக்கு குழந்தை பிறக்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து அந்த குழந்தைக்கு தேவையான உணவு, உடை, மருத்துவம், கல்வி, கல்விக்கேற்ற வேலை, இவை எல்லாவற்றையும் கொடுத்து அந்த பிள்ளையை காப்பாற்ற வேண்டியது அந்த தந்தையின் கடமை. அதை இந்த அரசுகள் செய்கின்றனவா அப்படின்னா, படித்த பிள்ளைகள் இன்றைக்கு வேலையற்று திரிகிறார்கள் வீதியில. நல்ல குடிநீர் கிடையாது, சுத்தமான காற்று கிடையாது, நல்ல படிப்பு கிடையாது, தரமான இலவச கல்வி கிடையாது. எது ஒன்றும் இல்லாமல் அவரவரா படிச்சு அவரவரா ஒரு நிலைக்கு வந்து அதன் பிறகு எனக்கு வந்து வரி கட்டுங்க என்று சொல்கிறது இந்த அரசு. வரி எப்படி, எதற்காக நம்ம கட்டணும் அப்படின்னா, இந்த அரசை நடத்துவதற்கு வரி தேவைப்படுது. அதை மக்கள் இருந்து மக்களிடம் இருந்து இவர்கள் வசூல் செய்யறாங்க. சரி, நான் உனக்கு சரியாக வரி கட்டுறேன். ஒரு குழந்தை இந்த மண்ணுல பிறந்ததுல இருந்து, இந்த மண்ணுல காலடி வைத்ததிலிருந்து அந்த குழந்தை வரி கட்டுகிறது. அந்த குழந்தை குடிக்கக்கூடிய பாலுக்கு வரி, அந்த குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அதற்கான மருத்துவத்திற்கு வரி, அந்த குழந்தை சுவாசிக்கின்ற காற்றுக்கு வரி, நடக்கின்ற சாலைக்கு வரி, படிக்கிற கல்விக்கு வரி என்று ஒவ்வொரு நாளும் வரியாவே நம்ம கட்டிட்டு இருக்கோம். ஆனா நம்மிடம் இருந்து பெறக்கூடிய இந்த வரியை அவர்கள் எந்த விதத்தில் நமக்கு செலுத்துகிறார்கள்? எது ஒன்றும் செலுத்துவது கிடையாது.
மக்கள் இவர்களுக்கு வரி கட்டும் இயந்திரமாகத்தான் இருக்கிறோமே தவிர, இங்கிருந்து மட்டும்தான் போவதே தவிர அங்கிருந்து நமக்கு எது ஒன்றும் வருவது கிடையாது. அப்ப தந்தையின் வேலையை இந்த அரசு நமக்கு சரியா செய்கிறதா அப்படின்னா இல்ல. பொறுப்பற்ற தந்தையாக இருக்கிறது. ஒரு பொறுப்பற்ற தந்தை என்ன செய்வான்? குடித்து விட்டு வீதியில விழுந்து கிடப்பான். அந்த பையன் தானா படிச்சு தானா வளர்ந்து பின்னால ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே என்னை பாத்துக்கோ அப்படின்னு அந்த தந்தை கேட்பது நியாயமா? நீ பொறுப்புள்ள தந்தையாக இருந்திருந்தால் உன் மகனும் பொறுப்புள்ள மகனாக இருப்பான். உனக்கு உனது உரிமையை கொடுக்கக்கூடிய தனது கடமையை சரியாக செய்யக்கூடிய மகனாக இருந்திருப்பான். ஆனால் பொறுப்பற்ற தந்தையாக இந்த அரசாங்கங்கள் நடக்கின்றது. ஆனால் நம்மை மட்டும் பொறுப்புள்ள பிள்ளைகளாக எதிர்பார்க்கிறது. இப்படியாக நம்ம வருஷம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் உழைக்கிறோம். உழைக்கிற பணத்தை எல்லாம் இந்த அரசுக்கே கட்டுறோமே தவிர நீங்களும் நானும் நிம்மதியா வாழ்றோமா அப்படின்னா இல்ல. இங்கே குடிப்பவர்களுக்கு தனி சாலை, குடிக்காதவர்களுக்கு தனி சாலை இல்ல. எல்லாரும் ஒரே சாலையில தான் பயணிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வருவதற்குள்ள உயிரோட போய் சேருமா அப்படின்ற பயத்தோடயே போக வேண்டியதாக இருக்கு. அப்ப நான் ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழ்கிறேன் என்றால் அதற்கு காரணம் அரசு அல்ல, அதை தேர்வு செய்த நீங்கள் தான் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒரே பிள்ளையாக இருக்கா, அது ஒரு பெண் பிள்ளையாக இருக்கா, இவள் சட்டமன்றத்திற்கு போய் என்னத்தை செய்திடுவா அப்படின்னு நினைக்காதீங்க. இழந்துவிட்ட தனது மண்ணை போராடி மீட்டெடுத்தாள் நமது பாட்டி வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள். அவளின் பேத்தி இவள் சட்டமன்றத்தில் நமது மக்களின் தேவைக்காக குரல் கொடுப்பாள், போராடுவாள், பெற்றுத் தருவாள் என்பது உறுதி. அதனால் அன்பு சொந்தங்கள், நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். இந்த மேடைகள்ல நிறைய பேர் பேசியிருக்காங்க, இதன் பிறகும் பேசுவாங்க. இந்த மேடைகள்ல சொல்லப்படக்கூடிய கருத்துக்களுக்கும் மற்ற கட்சிகள் இந்த தேர்தல் வேலைகள்ல என்ன செய்யறாங்க என்பதை பாருங்க. ரெண்டுக்கும் ஒப்பீடு செய்து பாருங்க. அவர்கள் மேடை போட்டெல்லாம் பேச மாட்டாங்க. அவங்கள்ட்ட பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, கருத்து இல்ல, ஒண்ணுமே கிடையாது, ஒரு எது ஒன்றும் கிடையாது. அதனால அவங்க அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. காசு கொடுப்பாங்க. நீங்க காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டீங்கன்னா அதன் பிறகு உங்களின் உரிமை எது ஒன்றையும் நீங்க உரிமையாக பெற முடியாது, பிச்சையாகத்தான் பெற முடியும். அந்த நிலைக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
உண்மையிலேயே சித்தப்பா வரும்போது மழைய கூடவே கூட்டிட்டு வந்துட்டார். எவ்வளவு நேரமா அனலா இருந்தது, எங்களால இங்க உட்கார கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. கூட்டத்துல வரும்போது கூடவே மழைய கூட்டிட்டு வந்துட்டார். அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
இப்போ ஒரு மாற்று அரசியலை எதிர்பார்த்து எதிர்நோக்கி நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளோட அடுத்த வர ஜெனரேஷனும் நம்மளும் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு தளத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு சூழல்லையும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது எத்தனை பேர் எத்தனை மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க, நம்மளை சுத்தி எத்தனை பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம், உணர்ந்திருக்கிறாங்க அப்படின்றது தெரியல. இது வரைக்கும் ஏடிஎம்கே Dmk ஆயிரம் மினிஸ்டர் இருக்கலாம், ஆயிரம் எம்எல்ஏ இருக்கலாம். ஆனா நான் சத்தியம் மட்டும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், ஒரே ஒரு எம்எல்ஏ போதும். ஒரே ஒரு எம்எல்ஏ. நீங்க ஒரே ஒரு டைம் உங்களுடைய அன்பான வாக்குகளை செலுத்தி என் தங்கை அபிநயா அவர்களை வெற்றி பெற செய்து ஒரே ஒரு எம்எல்ஏ வந்துட்டு கொடுங்க. கண்டிப்பா அரசியல் என்பது மக்களுக்கு ஒரு மக்களின் சேவையாக, ஒரு மாற்று அரசியலாக நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் உங்கள் வெற்றி வேட்பாளருமான அபிநயா அவர்கள், இவர்கள் எங்களுடைய துணை துணையோடு எங்கள் எங்களுடைய சித்தப்பாவின் துணையோடு நிகழ்த்தி காட்டுவார். உங்களோட ஒவ்வொரு இடத்துலயும் போய் சொல்லுங்க, உங்களோட ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு வில்லேஜ்லயும் போய் சொல்லுங்க. இங்க இருக்க மக்கள் அதிகமான விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்க. பணம் வந் பணம் கொடுத்தால் போதும், இல்ல ஒண்ணு ஏடிஎம்கே Dmk திராவிட அரசியலை சார்ந்துதான் முக்காவாசி மக்கள் இங்க இருக்கிறாங்க. அந்த ஒரு கல கல சூழ்நிலை மாற்றப்பட வேண்டும். மக்கள் உணர வேண்டும். பணநாயகம் அழிக்கப்பட வேண்டும். பணம் ஒன்று, பணத்தை வந்து ஆயிரம் ஆயிரமா கொடுத்துட்டு நான் ஜெயிச்சு வந்துடலாம் அப்படின்னா கூட சீக்கிரம் சுடுகாடாதான் மாறணும் நம்ம நாடு, வேற வழி இல்லை. அதை உணரணும் மக்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு எத்தனை இப்ப பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில எத்தனை சாவு, கள்ளச்சாராயம் காய்ச்சி கள்ள அதை அத்தனை பேர் குடிச்சு, இப்படி ஒரு கேடு கெட்ட கவர்மெண்ட், இப்படி ஒரு கேடு கெட்ட த தலைமை கீழே இருக்கிற கவர்மெண்ட் எந்த நாட்டுல நடக்குது? இத்தனை உயிர்களை நம்ம ஏன் அனாவசியமா பலி கொடுக்கணும்? இதெல்லாம் தயவு செய்து யோசியுங்கள், சிந்தியுங்கள். சிந்தித்து ஒரு செம்மையான தெளிவான மக்களுக்காக நிற்கக்கூடிய, மக்களின் ஒரு நல்லது கெட்டதை பத்தி யோசிக்கக்கூடிய, மக்கள் கூட கைகோர்த்து நிற்கக்கூடிய ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்தோமானால் நம்மளுடைய வருங்கால சந்ததியும் நம்மளுடைய நிலமும் நீரும் மழையும் மழை வளமும் எல்லாம் காக்கப்படும். இல்லையெனில் அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். உணர்ந்து நான் உங்களுடைய சந்தன வீரப்பனாரின் மகள், இந்த இடத்துல இன்னைக்கு வந்து நான் நின்னுட்டு இருக்கிறேன் அப்படின்னா என் தந்தை எடுத்த ஒரு பாதையை உணர்ந்து அதை ஒரு வாழ்க்கையா வாழ்ந்து காமிக்கணும். ஏன்னா அவர் கடைசி மூச்சு வர பாடுபட்டார்.
பெரியப்பா பிரபாகரன் அவரோட போய் சேர்ந்து இந்த மக்களுக்கு தமிழ் தேசிய பாதையை உருவாக்கி கொடுக்கணும், மக்களுக்கான ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கணும்னு சொல்லி கடைசி மூச்சு வரை பாடுபட்டார். அந்த ஒரு பாதையை எடுத்து இன்னைக்கு நான் வந்து நிக்கிறேன். மதம் சார்ந்து பார்க்காதீங்க, இனம் சார்ந்து பார்க்காதீங்க, ஜாதி சார்ந்து பார்க்காதீங்க. நாம் எல்லாம் தமிழர்களே, ஒன்றிணைந்து தமிழர்களாக நிற்போம், தமிழர்களுக்காக நிற்போம், நம் தந்தை தாய்மார்களுக்காக நிற்போம், நம் பிள்ளைகளுக்காக நிற்போம், நம் வருங்கால சந்ததியர்களுக்காக நிற்போம். செம்மையான ஒரு தலைவர், தமிழினத்தை ஆள ஒரு தமிழ் தலைவரே நமக்கு தேவை. அது அன்னைக்கு மட்டும்தான் மானத்தோட நம்ம தமிழன் ஒவ்வொருத்தரும் இந்த மண்ணுல வாழ்றோம்னு அர்த்தம். இந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் உங்ககிட்ட இருந்து விடை பெற்றுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் உள்ளிட்ட அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் என் அன்பான வணக்கம். அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப காமா இருந்துச்சு. அண்ணன் வந்த உடனே ஒரு மாதிரி புயல் மாதிரி கிளப்பிடுச்சு. இயன்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்கிறார் வள்ளுவர். அதாவது இயற்கையாகவே அமைந்துள்ள வளங்களை ஒரு அரசு என்பது பாதுகாத்து அதை மேம்படுத்தி அதிலிருந்து பொருளாதாரத்தை ஈட்டி அதை தன் மக்களுக்காக அற வழியில் செலவிட வேண்டும் என்கிறார் வள்ளுவர் ஒரு அரசை பற்றி. ஆனால் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற இந்த அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி அரசியல் கட்சிகள் இந்த அரசை நமக்கு தருகிறதா? திமுகங்கிற பர்னிச்சரை அண்ணன்மார்கள் நிறைய உடைச்சிட்டாங்க, நம்ம அதை பத்தி பேசல. அதையும் தாண்டி மக்கள் இந்த அதிமுகவையும் திமுகவையும் மாறி மாறி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா நமக்கு இருக்கிறது ஒருவித மனநோய். இந்த குழந்தைங்களுக்கு இருக்கிற ஒரு பொம்மை மாதிரி, அந்த பொம்மை வந்து உடைஞ்சிருச்சு. அப்படி இருந்தும் அந்த பொம்மையோட தான் அந்த குழந்தை விளையாடும் அப்படின்னா அது ஒரு மனநோய். அந்த மனநோயை ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு தமிழரும், இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் கண்டறிந்து உங்களுக்கான மனநோய் என்ன, அது ஜாதியா இருக்கலாம், மதமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ஏதோ ஒண்ணு, அல்லது வரட்டு கௌரவமாக இருக்கலாம். அந்த காலத்திலேயே நான் திமுக காரன், அந்த காலத்திலேயே நான் அதிமுக காரன், அந்த காலத்திலே ஏதோ ஒரு கட்சியை ஆதரித்த நிலையில் நான் இருக்கிறேன், அதிலிருந்து நான் மாறுபடவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வெறியா இருக்கலாம். இந்த மனநோயை கண்டறிந்து அதை இந்த சட்டமன்ற தேர்தலில் களைந்தெறிந்து ஒரு புரட்சிகர அரசியலை நிறுவ இந்த நாம் தமிழர் கட்சி உங்களுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. நான் அப்படிதான் சொல்லுவேன். பல கட்சிகள் இருக்கும் இடத்திலும் எங்களுடைய மக்கள் கூட்டணி எந்த சமரசமும் இல்லாமல் மக்களோடு இந்த இடைத்தேர்தலிலும் போட்டியிடுகிறது என்றால் நாங்கள் உங்கள் மேல் வைத்திருக்கும் அளவற்ற நம்பிக்கை, பாசம், அதை இந்த தேர்தலில் நீங்கள் எங்களுக்காக தெரியப்படுத்துவீங்கன்னு நாங்கள் நம்புறோம். பல வேட்பாளர்கள் இருக்கும் நேரத்திலும் நம்மளுடைய அண்ணன் எப்படிப்பட்ட அண்ணன் என்றால், ஒரு தலைவன் என்பவன் உயர்ந்த எண்ணம், தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒருவனாக இருக்க வேண்டும். அவன்தான் ஒரு தலைவன். இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் உயர்ந்த எண்ணம், தொலைநோக்கு பார்வை கொண்டவர்களாக இருக்கிறார்களா? எப்படியெல்லாம் நமக்கு காசு பார்க்கலாம். அது டாஸ்மாக் பொருளாதாரமாக இருக்கலாம், மது போதை அரசியலாக இருக்கலாம், கஞ்சாவாக இருக்கலாம். அதுதான் இன்னைக்கு இருக்கிற பொருளாதார கொள்கை. அப்படி இருக்கும் இடத்தில் தமிழர்களுக்காகவும் தமிழின விடுதலைக்காகவும் இயற்கைக்காகவும் பேசும் ஒரு தலைவன் இருக்கிறான் என்றால் அது நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒருவன் மட்டும்தான். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.